ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரியுங்க, இன்னைக்கு அதாவது இந்த 2026 பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அதிமுக அது இல்லைன்னா திமுக அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த முறை அதிமுகவா இல்லை இந்த முறை திமுகவா அப்படிங்கிற மாதிரி தான் எப்போவுமே பேசிப்போம். ஆனால் இந்த முறை ஒரு பெரிய மாபெரும் சக்தியாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்ததுனால இந்த முறை ஒருவேளை விஜய்க்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு விஜய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா 20% மேலே வாக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா திமுக தாங்க ஜெயிக்கும் மீண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இல்லை இல்லை அதிமுக தான் இந்த முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். இவங்க கிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிருப்தி இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பல அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க. அதே போல் தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க புது கட்சி, யார் கூடயும் கூட்டணி சேரலனா எப்பட்றா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்விகள் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் 2026 பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜயின் தவெக கூட்டணியை நம்பி கட்சியின் சுயநலத்தை எடப்பாடி குறைத்து மதிப்பிடுவதாக அவர் விமர்சித்துள்ளார். யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் இல்லைங்க, KC Palaniswami அவர்கள் தான். அதிமுக தனித்து நின்று வெல்லும் வலிமையை நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டணி பலத்தோடு இருக்கிற திமுக தங்களை இன்னும் பலப்படுத்திக் கொண்டே வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்துவதை மட்டுமே செய்து வருகிறார் அப்படிங்கிற மாதிரி KC Palaniswami அவர்கள் பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே இந்த விஷயத்தை பற்றி பாட்டு தெரிஞ்சிருப்போம். என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கசிஞ்சிருக்குங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி சேர மாட்டார். அதாவது கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் விஜயோட தலைமையில் தான் முதலமைச்சராக இருப்பாங்க. விஜயோட தலைமையில் மேபி அதிமுக வேணால் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜயோட நிலைப்பாடு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எங்களோட தலைமையில் விஜய் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. ரெண்டில் யார் இறங்கி போகிறாங்க, இல்லை இறங்கவே மாட்டாங்களா, தனித்தே நிற்பாங்களா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் இறங்கி கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து அது வந்து நிர்ணயிக்கும். இதை வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. ஆனால் தனித்து நின்று ஒருவேளை வாக்கை பிரித்து திமுகவே வெற்றி பெறுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகமும் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ அதை பற்றியும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி கள நிலவரப்படி அரசியல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கருத்து கணிப்பில் பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெறுவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு கருத்து கணிப்பு வெளியாக இருக்குங்க.
தமிழக அரசியல் களம் எப்போதும் எதிர்பாராத ஒரு திருப்பங்களை கொண்டது தான். விஜயின் தமிழக வெற்றி கழகம் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்திருப்பதும், பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பெரும் பிளவுகளுடன் பலவீனமடைந்துள்ளதும், ஆளுங்கட்சியான திமுகவுக்கு உள்ளேயும் வெளியேயும் சவால்கள் எழுவதும் இன்று தமிழகத்தில் தேர்தல் நடந்தால் வெற்றி யாருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்குங்க. பல்வேறு ஊடகங்கள் மற்றும் ஏஜென்சிகள் வெளியிடும் கருத்து கணிப்புகள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் தமிழக மக்கள் மனதில் இருப்பது என்ன என்ற கேள்விக்கு விடையளிப்பது ஒரு கடினமாக தான் இருக்குது. தமிழகத்தில் இன்னைக்கு தேர்தல் நடந்தால் யார் ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வெளியாக இருக்குங்க. ஆனால் கருத்து கணிப்புகள் ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி தான் முடிவு இருக்கும். ஒரு சேனல் நடத்துறதும் இன்னொரு சேனல் நடத்துறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, எல்லாருமே 234 தொகுதியிலையும் நடத்த மாட்டாங்க. ஒரு 20 தொகுதியோ 30 தொகுதியோ 40 தொகுதியிலோ நடத்துவாங்க. அந்த தொகுதியில் யார் பலமாக இருக்காங்களோ அவங்களுக்கு மேபி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கருத்து கணிப்பு அப்படிங்கிறது ஒரு 70-75% நம்பலாம், முழுசாக நம்ம நம்ப முடியாது. மேபி அது மாறி கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்கள் மனநிலையில் உள்ள தெளிவின்மையை காட்டுகிறது. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறத பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கருத்து கணிப்பில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு சட்டமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் திமுக தனித்து 118 தொகுதிகள் வெல்லுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. உடைந்த அதிமுகவுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க சில கருத்து கணிப்பில். அதிமுகவின் வாக்கு வங்கிகள் பிரிந்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக குறிப்பிட்ட சில தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களில் கணிசமான இடங்களை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அதிர்ச்சிகரமான முடிவுகள்லாம் வெளியே இருக்குது. ஸோ இதன் மூலம் தனிப்பெரும் கட்சியாக வரவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பிளவுபட்ட கட்சி ஆட்சி அமைக்கும் என்று ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுவது அதன் உண்மைத்தன்மை குறித்து தற்போது கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஏன்னா அதிமுக ஜெயிக்காதுங்க, ஏன்னா அவங்க பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருக்கு. தமிழக வெற்றி கழகம் தனியாக தேர்தலில் நின்றால் அது வாக்குகளை கணிசமாக குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்கள் மத்தியில் பிரிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கருத்து கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் தவெக எவ்வளவு இடங்களை பிடிக்கும் என்பதில் எந்தவித ஒரு தெளிவான முடிவுகளும் இல்லை. தவெக ஆட்சியை பிடிக்கும் அல்லது தொங்கு சட்டசபைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற மாதிரி சில கருத்து கணிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. அதாவது தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை பிடிக்கும், அப்படி இல்லைன்னா சட்டசபைக்குள்ளே கண்டிப்பாக நுழைஞ்சிடுவாங்க. யார் முதலமைச்சர் அப்படிங்கிறதையும் அவங்க தீர்மானிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்திங்கன்னா ஒரு சில கருத்து கணிப்புகள் வெளியே இருக்குது. கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தின் உணர்வுகளின் அந்த டைமோட ஒரு பிரதிபலன் தான். தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி மாற்றங்கள், பிரச்சாரத்தின் தீவிரம், அது மட்டும் இல்லாமல் இறுதி நேர வாக்காளர்கள் முடிவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறையவே இருக்குது. தமிழகத்தில் தற்போது 3 முனை போட்டி நிலவுகிறது. ஆனால் களத்தில் உண்மையான போட்டி என்பது திமுகவுக்கும் தவெக மற்றும் அதிமுக ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த தாக்கத்துக்கும் இடையே தான் அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட்டு பார்க்கணுங்க. ஸோ இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன? யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.